புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அரசியலை தொடாமல் யாரும் தமிழகத்தில் அரசியல் பண்ணவே முடியாது. இதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஏன்னா எட்டாவது வள்ளல் அப்படின்னா அவருக்கு மட்டுமே தான் பொருந்தும். ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு மக்களுடைய ஒரு நாயகன், அவர் ஒரு அரசியல் களத்திற்குள் வந்து அதே மக்கள் நாயகனாக, மக்கள் திலகமாக அவர் கடைசி வரைக்கும் இருந்தார்னா அந்த மாஸ் தான் காரணம். அந்த மாஸை அவர் மிக சரியாக தக்க வச்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான் வந்து எளிய மனிதர்களுக்கு, ரொம்ப ஒரு ஒரு சாதாரண மனிதர்களுக்கு நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு தலைவன் வந்து எம்ஜிஆர். சரி, இதெல்லாம் ஏன் அப்படின்னா ஏறக்குறைய எம்ஜிஆரை தான் ஃபாலோ பண்ணுகிறாரா விஜய், அதை தான் அதை ஒட்டி தான் அவர் அரசியல் பண்ணுகிறாரான்றது இன்னைக்கு நமக்கு தெரிய வந்தது. குறிப்பாக ஒரு மாநாடு நடக்கும், அந்த மாநாடுக்கு ஒரு இடம் கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு வாடகை கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க, அந்த மாநாடு நடத்துவாங்க, நடத்தி முடிச்சுட்டு பந்தலுக்கு அட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி அடுத்து கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் காலகாலமாக நடக்கிறது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஒரு எண்பத்தாறு ஏக்கர் விக்கிரவாண்டி வி சாலையில் விவசாயிகள் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு இது ஏக்கர்லையோ துண்டுலையோ அப்புறம் சென்ட் கணக்குலையோ என்னென்ன இருக்குது, வந்து அத்தனை விளை நிலம் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த மாநாட்டிற்காக சேலம், திருச்சி, திருநெல்வேலி, மதுரை இப்படியே இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் விக்கிரவாண்டி வி சாலை விஜய்க்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் அமையுது. அந்த விவசாயிகள் வந்து கொடுக்குறாங்க, ஐயா இது எங்கள் விளை நிலம், நாங்கள் பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம், திருப்பி கொடுக்கும்போது இதே மாதிரி ஒரு நிலத்தை கொடுத்துருங்கன்றாங்க. கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா விஜய் வரட்டும், ஒரு மாறுதலை உண்டு பண்ணட்டும், எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ இது பண்ணுறாங்க, ஒரு நடிகர் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார், இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, அவர் வந்தா என்ன செய்யட்டுமே அப்படின்னு அந்த சமயத்தில் பேசின நிலம் கொடுத்த ஒவ்வொரு விவசாயிகளும் அவருக்கு ஒரு தொகை கொடுக்கப்பட்டது. ரைட், எல்லாரும் ஆயிடுச்சு, மாநாடு முடிஞ்சது. அந்த மா அந்த நிலங்கள்லாம் சீர்படுத்துகிற ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. மாநாட்டிற்கு முன்னாடியே என்ன தகவல் ஆச்சுன்னா, இந்த நிலம் கொடுத்த விவசாயிகளை விஜய் சந்திக்க போகிறார், ஒரு விருந்து வைக்க போகிறார் மாதிரி ஒரு தகவல் இருந்து ஒரு ஐடியா அப்படிலாம் இருந்தது. ஆனால் விஜய் தரப்புலேருந்து விஜய் சொன்னது என்னென்னா, மாநாடு முடியட்டும், முடிஞ்ச பிறகு அவங்கள நான் மீட் பண்ணுறேன், வெற்றிகரமாக அந்த மாநாடு முடியட்டும். உண்மையிலே மிக வெற்றிகரமான மாநாடு, தமிழகத்தினுடைய அரசியலை அதிர்வை ஏற்படுத்திய மாநாடு என்றால் அது மாற்றுக்கிறதே இல்லை, மிகைப்படுத்தலாம் நான் சொல்ல. ஏன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் விஜயை ஒரு நடிகராக, ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, ஒரு கை காலை ஆட்டு பேசுகிறவரா, ஒரு டயலாக் வந்து எழுதி கொடுக்குறத மனப்பாடம் பண்ணவரா அப்படி தான் பார்த்துருந்தாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் விஜயை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக, ஒரு அரசியல் தலைவராக பார்க்க ஆரம்பித்ததுக்கு காரணம் என்னென்னா, திரும்ப சொல்கிறது தான், அந்த விக்கிரவாண்டி வி சாலையில் குவிந்த பத்து லட்சம் பேர் தான் காரணம். சரி, ஓகேங்க. விவசாயிகளுக்கு அந்த குடும்பத்திற்கு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் இன்று விக்கிரவாண்டி வி சாலையிலிருந்து பேருந்து மூலமாக பனையூரில் உள்ள விஜய் அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. காலையில் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. அங்கே வி சாலையிலிருந்து கிளம்பும் போதே அவங்களாம் வந்து மீடியாவுக்கு ஒரு பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் தொடர்ச்சியாக சொன்னது வந்து எங்கள் இந்த இந்த ஊருக்கே ஒரு பெருமையாகி போச்சுன்னாங்க. ஒரு லேடி, ஒரு அம்மா பேசுகிறாங்க வந்து, எங்கள் ஊர் அதுக்கு முன்னே எங்கே இருக்குன்னே தெரியாது, ஆனால் இந்தியா முழுக்க தெரிய வச்சுட்டாரு. ஏதோ கூகுளில் சர்ச் பண்ணால் முதல் இடம் வருமாமே, அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு யதார்த்தமாக சொல்கிறாங்க. சரி, வேறு என்ன விஜய் கிட்ட நீங்கள் வைக்கிறீங்க கோரிக்கை வைக்கிறேன்னா, விவசாயிங்க நல்லா இருக்கணும். பாருங்க, ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, விவசாயிங்க நல்லா இருக்கணும், விவசாயத்தை காப்பாற்றுங்க, விவசாயிங்க வந்து வறுமை வறுமையில் எல்லா விவசாயிகளும், அதுக்கு ஏதாவது நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஒரு திட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஒரு அம்மா கிட்ட உங்கள் ஊருக்கு என்ன தான் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னா, ஒரு அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொது நலத்தோட ஒரு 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 லேடி பேசுகிறாங்க. எங்கள் ஊர்லேருந்து இன்னொரு பக்கத்தை அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதா இருந்தால் திருச்சி நெடுஞ்சாலை அங்கே கடக்க முடியாது, அது நிறைய விபத்துலாம் ஏற்பட்டிருக்கு. விஜய் வந்தார்னா ஒரு பாலம் கட்டி கொடுக்க சொல்லுவோம் நாங்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு காலையெல்லாம் இது பற்றி ஒரு உற்சாகமாக இன்றைக்கி பனையூருக்கு வந்திருந்தாங்க. விஜய் அவர் வீட்டிலேருந்து கிளம்பி போனதெல்லாம் வந்து நிறைய மீடியாக்கள்லாம் எடுத்தாங்க. இது இன்றைக்கி மீடியாக்கள்லாம் பெரிய அடைப்பெல்லாம் கிடையவே கிடையாது, வந்து இது அவங்களுடைய விழா அப்படின்னு போனார் விஜய். அத்தனை பேருக்கும் வந்து ஒரு உணவு பரிமாறி கொடுத்து அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு அவங்க கூட பேசி ஒரு மகிழ்ச்சியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இதெல்லாம் மீறி எல்லாருக்கும் ஒரு தங்க மோந்திரம் ஒன்று கொடுத்துருக்காரு. ஐயா, அதாவது வந்து அந்த மாநாட்டில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு ஒரு தங்க மோந்திரம், இந்த நிலம் கொடுத்தவர்கள்லாம் எக்ஸ்ட்ரா பத்தாயிரம் ரூபாய் கையில் கொடுத்துருக்காரு. அந்த மாநாட்டில் பந்தல் அமைத்தவரை கூப்பிட்டுருக்காரு. அந்த பந்தல் அமைச்சரை கூப்பிட்டு பாராட்டி நமக்கு கிடைச்ச தகவலை கட்டி பிடிச்சி, ஏன்னா அந்த பந்தல் அமைப்புலாம் மிக சூப்பராக இருக்கும் அந்த டெக்கரேஷன்லாம் வந்து. குறிப்பாக அந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அந்த மாநாடு நடத்தாங்களே அவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசி அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு தங்க மோதிரம் கொடுத்து அவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு நன்றி சொல்லியிருக்காரு. இதற்கான காரணம் என்னென்னா, விஜய் அந்த மாநாட்டில் பேசும் பொழுது யாரோ எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டை கட கட கடன்னு மாடுலேஷனோடு ஏத்த இறக்கத்தோடு அவர் பேசிட்டு போயிட்டாரு. ஒரு முன்னுரை கிடையாது, முடிவுரை கிடையாது. அப்புறம் வந்து இவங்கெல்லாம் பண்ணதுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லல, எதை பற்றியும் கவலைப்படல, தான் என்ன சொன்னமோ அதை சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு கேரவனில் ஏறி போயிட்டாரு அப்படின்னாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, விஜய் ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு நடிகராகவும் இல்லாமல் அவருடைய ஸ்பீச் வேறு விதமாக இருந்தது அப்படின்னு தான். இன்றைக்கி அத்தனை பேரையும் மீட் பண்ணிட்டாரு அந்த மா அந்த விவசாயிகள். அவ்வளோ பேருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவங்க சொன்னது வெளியே வந்து என்னென்னா, இதுதான் திரும்ப சொன்னாங்க வந்து, எங்கள் ஊரில் எத்தனையோ மாநாடு நடந்திருக்கு, எத்தனையோ அரசியல் கட்சிகள் உண்டு, இதுவெல்லாம் கூட்டம்லாம் நடந்திருக்கு. அந்த கூட்டம் நடக்கிற வரைக்கும் தான் நடந்து முடிஞ்ச பிறகு மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இவர் அதை அதை மனசில் வச்சிருந்து கூப்பிட்டுருக்காரு. இந்த அந்த நிலம்லாம் வந்து சீர்படுத்துகிற வேலையெல்லாம் நடந்திருக்கு, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் எங்ககிட்ட கொடுத்துருவாங்க, அது நல்லா பழையபடியே வந்து ரெடி பண்ணி அப்படின்னு. இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு விவசாயி அவருக்கு ஏதோ ஒரு ரெண்டு சென்ட் நிலம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவர் கொடுத்துருக்காரு. இதில் தாங்க நான் பயிர் வச்சு சாப்பிட்றேன், உங்கள் மாநாட்டு கூப்பிட்டு கொடுத்துட்டா எனக்கு பெரிய ஜீவனம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு கறவை மாடு கொடுத்துருக்காங்க கண்ணுக்குட்டியோட. அந்த கறவை மாடு சரியாக பால் கறக்கலை. அந்த விஷயம் தெரிந்து ஒரு பால் கறக்கிற நல்லா பால் கறக்கிற மாட்டை திரும்ப கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ அப் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இதுதான் இதுதான் நான் சொல்கிறது என்னென்னா, எம்ஜிஆருடைய அரசியலை பின்பற்றி விஜய் அரசியல் செய்கிறாரோ செய்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் வரதுக்கார்.
அவர் வந்து மகிழ்ச்சியாக சொல்கிறாரு, ஆமாங்க எனக்கு வேறு ஜீவனமே கிடையாது, கேட்டேன் விஜய் சார் கொடுத்தாரு, ஆனால் அது மால் பால் கறக்கிற சொன்ன பிறகு நல்ல கறவை மாடு பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கணுங்க, நல்லா நல்லா இதுவாகுதுங்கன்னு அவர் யதார்த்தமாக அந்த வெள்ளந்தியான அந்த மனிதர் பேசுகிற அந்த விஷயம் அது இன்றைக்கி இன்றைக்கி அப்படி வந்து ம மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. இதற்கிடையில் மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஒரு இது கடந்த இதுவாக நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ரெண்டு தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இது என்னங்க இதுவாக இருக்குது அப்படின்னா, ஆமாம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி பதினேழு மாவட்ட செயலாளர்கள். இந்த ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் ஏன் அப்படின்னா, மக்கள் பணியாற்றுறதுக்கு, மக்களை போய் ஈஸியாக சந்திக்கிறதுக்கு. அது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இப்போ ரொம்ப சுருக்கமாக இருந்துன்னு வச்சுக்கோ. இப்போ ஒரு பெரிய மாவட்டம் அப்படின்னா, ஒரு சேலம் மாவட்டம் பெருசு அப்படின்னா நீங்கள் போய் அங்கே வந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாது. அதில் மேற்கு தெற்கு வடக்கு கிழக்குன்னு பிரித்தா கூட சரி. இதே ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு இதை வந்து ஒரு ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, தொடர்ச்சியாக இந்த தவெக கட்சியில் உள்ள ஒரு சின்ன குற்றச்சாட்டு என்னன்னா, தவெக இப்போ ரைட்டு, தமிழக வெற்றிக்கழகம் ரைட்டு, அதற்கு முன்னாடி விஜய் நற்பணி இயக்கமாக இருந்தது இல்லையா, அந்த சமயத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். விஜய் நற்பணி இயக்கத்துக்கு முன்னாடி விஜய் ரசிகர் மன்றமாக இருக்குல்ல, அப்போது நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், எங்களெல்லாம் ஓரம் கட்டுறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் ஏற்படுது. இல்லை, விஜய் ரசிகர் மன்ற காலத்தில் விஜய் நற்பணி மன்ற நற்பணி இயக்கத்தில் இருந்தவர்கள், அதில் ஆக்டிவாக ஒர்க் பண்ணவங்க, இன்னும் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாவட்ட செயலாளர் பதவி, தாவேக்காவிலும் ஒர்க் பண்ணவர்களுக்கு ஒரு இது. இதெல்லாம் தாண்டி இந்த விக்கிரவாண்டி கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் அந்த மாநாட்டிற்கு ஒர்க் பண்ணாங்க இல்லைங்களா, அதில் யார் ரொம்ப ஆக்டிவாக சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க? ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த பொறுப்பு கொடுக்க முடியாது இல்லைங்களா, லீடர்ஷிப்கான ஒரு குணம் இருக்குல்ல, அதில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கான காரணம் என்னென்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்கிற ஒரு விஷயம்தான். விஜய் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, திரும்பவும் அவர் அவருடைய தொண்டர்களுக்கு கட்சிக்காரர்களுக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயம், நம்மளை என்னதான் நம்மளை திட்டினாலும் சரி, தூத்துனாலும் சரி, மீம்ஸ் போட்டாலும் சரி, நீங்கள் எதிர்வினை ஆற்றாதீர்கள். இவ்வளோ சீமான் ஒரு இதில் சொல்லியிருக்காரு வந்து, என் கட்சியில் நாம் தமிழர்லேருந்து அவங்களாம் போகலை, நானாக எல்லா கட்சிக்கும் அமுச்சு வச்சுருக்கிறேன், அவங்களாம் ஸ்லீப்பர் செல்லு அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கார் வந்து. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இவர் சொல்கிறது அதுதான் வந்து விஜயோடைய அந்த அரசியல் முன்னெடுப்பு இருக்கு இல்லைங்களா, மிக தேர்ந்த ஒரு அரசியல் முன்னெடுப்புன்னு சொல்லலாம். திரும்ப சொல்கிறது தான். அது காரணம் என்னென்னா, இந்த இருபத்தி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னே இருந்த அர விஜய் வேற, இருபத்தி ஏழுக்கு அப்புறம் மாறின விஜய் வேற. இதெல்லாம் மீறி இந்த மாவட்ட செயலாளர்களை அந்த பட்டியலை வருகிற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப் போவதாக ஒரு தகவல் வந்து, இதை வெளியிட்டு விஜய் ரைட்டு இன்னைக்கு கூட வந்தார். அவ்வளோ மீடியாக்கள் அந்த நீலாங்கரை வீட்டு முன்னாடியே நிற்கிறாங்க, பனையூர் அந்த ஆபீஸ் முன்னாடியே நிற்கிறாங்க. வந்து ஒரு வார்த்தை என்னன்னு பேசிட்டு போயிருக்கலாமே, எனக்கும் கூட பேசியிருக்கலாமே அப்படி.
ஏன் வந்து மீடியாவை விஜய் அவாய்ட் செய்கிறார் என்று தெரியல, ஏன் விட்டு விலகி போகிறாருன்னு தெரியல. ஒருவேளை அதுக்கான காலம் வரும்போது பேசிக்கலாம்னு முடிவு பண்ணுறாலும் அது அவருடைய விருப்பம். ஆனால் அவ்வளோ மீடியா இருக்கும் பொழுது என்ன காரணத்துக்காக உள்ள நின்று என்ன நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு ரெண்டு ஒரு வார்த்தைக்கு நீங்கள் கேள்விக்கு பதில் சொன்னால் கூட பரவாயில்ல, பேசிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு. ஆனால் இன்று மீடியாவுக்கு அழைப்பில்லை. அழைப்பே இல்லாத பொழுதும் விஜய் எங்கு எது செய்தாலும் அது மீடியாவில் பெரும் பரபரப்பான செய்தியாக மாறுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னா, விஜய் அந்த டிவிகே கட்சி அது ஒரு பரபரப்பான கட்சியாக மாறும். ஏன்னா கூட்டணியே இப்போ எலெக்ஷனுக்கு ஒன்றரை ஒன்றரை வருஷம் இருக்கும் பொழுதே கூட்டணி யாருன்னு பேசுகிற அளவுக்கு வந்தப்போ தான் ஒரு அறிக்கை புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாரு. தயவுசெய்து யாரும் கூட்டணிலாம் இப்பயே பேசாதீங்க, இப்பயே கலைச்சி விடாதீங்க, எங்களுக்கு யாரோட கூட்டணி வச்சுக்கணும் தெரியும், யாரோட வந்து தனிச்சு நிற்கணும் தெரியும், இப்பயே தயவுசெய்து எதுவும் வந்து மக்கள் மனசில் கலைச்சி விடாதீங்கன்னா அதெல்லாம் வரதா செய்யும். இதெல்லாம் மீறி விஜய் எப்பொழுது மக்களை சந்திக்க போகிறார் ஒரு விஷயம் வந்து, இதெல்லாம் தாண்டி விஜய் எப்பொழுது போராட்ட களத்திற்குள் இறங்கப் போகிறார், இதுதாங்க ரொம்ப முக்கியமான. என்ன போராட்டம்னா அவர் போராட்டம் வேணும்னே போராட்ட களத்துக்குள்ள இல்லைங்க. இப்பொழுது ஏதாவது ஒரு சலசலப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை மத்தியிலோ மாநிலத்திலோ நடக்குது அப்படின்னா வெறும் அறிக்கை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக, எக்ஸ் வலைதளத்தில் வந்து அதனுடைய கண்டனத்தையும் அதை எதிர்ப்பையும் சொல்லக்கூடிய ஒரு தலைவராக விஜய் இருக்கக்கூடாது. ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மறியல், ஒரு உண்ணாவிரதம், ஒரு சின்ன பொதுக்கூட்டம், ஒரு தெருமுனை கூட்டம், ஏதாவது ஒன்று இனி செய்தாக வேண்டும். இந்த ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாதத்தில் ஏதாவது செய்தாக வேண்டும். இதையெல்லாம் மீறி எப்பொழுது அவர் மக்களை சந்திக்கப் போகிறார்? நடைபயணமா அல்லது ஒரு வேனில் பயணமா? மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஜனவரி ஒன்றாம் தேதி அவருடைய பயணத்தை ஆரம்பிக்கப் போகிறார்னு. சரி, ஷூட்டிங் இருக்குது அப்போ தளபதி அறுபத்தொம்பது, அது ஏறக்குறைய மூணு மூணாவது ஷெட்யூலை முடிச்சுட்டு தான் இந்த வேலையில் இறங்குறாரு. பிப்ரவரி மாதம் அதற்கான கம்ப்ளீட் டாக்கி போர்ஷன் முடியுது. ஜனவரி ஒன்றாம் தேதி நாகப்பட்டினத்திலேருந்து கோயம்புத்தூரா அல்லது கோயம்புத்தூர்லேருந்து திருநெல்வேலியான்னு தெரியல, முதல் கட்ட பயணமாக அதை தொடங்குகிறார். அடுத்து தமிழகம் முழுவதும் அவருடைய அந்த பயணம் இருக்கும். மக்களை, எளிய மக்களை போய் சந்திக்கப் போகிறார் அப்படின்னு. இதெல்லாம் மீறி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருடன் கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறார், இல்லை விஜய் விஜயுடன் யார் கூட்டணி வைத்துக் கொள்ளப் போகிறார் அப்படின்ற ஒரு ஆருடம் இப்பொழுதே நடந்து கொண்டு இருக்கிறது. அது இப்பொழுதே வந்து நம்ம சொல்லவே முடியாது. காலம் செல்ல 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 தேர்தல் நெருங்க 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 அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனித்து போட்டியிட்டால் வாக்குகளை நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம், ஆனால் சீட்டு வேணுமே, எம்எல்ஏ சீட்டு வேணுமே. அதனால் விஜயோடைய அந்த வியூகம் எப்படியாப்பட்ட வியூகமாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.